அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்து முழு நேரமாக ஊடகங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் தான் செய்திகள். பிரேக்கிங் நியூஸ், ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாமே நாம் தமிழர் கட்சி தான். உண்மையிலே அதை பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எத்தனையோ மக்கள் பிரச்சனைகளில் மக்களோடு மக்களாக களத்தில் இருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளோ பேச்சுகளை பேசுகிறார் மக்களுக்காக, நல்ல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எல்லாம் பேசுகிறார். அதையெல்லாம் இந்த ஊடகங்கள் எப்போதுமே வெளியிடுவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது என்கிற செய்தியை கூட பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிடாமல் தவிர்த்து வந்தார்கள். அந்த ஊடகங்கள் இன்றைக்கு முழு நேரமாக நாம் தமிழர் குறித்து பேசுகிறார்கள் என்றால் மகிழ்ச்சியான செய்தி தானே. அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான தவறான செய்திகளை, அவதூறான கருத்துக்களை பரப்புவதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம். அதனால் இன்றைக்கு முழுவதுமாக நாம் தமிழருக்கு எதிரான அவதூறு பரப்புரைகளை நம்ம நம்முடைய ஊடகங்கள் மூலமாக பரப்புவோம் என்று சொல்லி பரப்பினார்கள். திமுகவுடைய அசைன்மெண்ட் தான். ஊடகங்கள் அவர்களாக செய்கிறார்கள், திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய அசைன்மெண்ட்டை இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் நாம் தமிழரை வீழ்த்த செய்தார்கள். ஆனால் நாம் தமிழர் இன்றைக்கு முழு நேரமாக மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறி நிற்கிறது. நாம் தமிழர் பற்றி செய்திகளை தெரியாத அறியாத மக்கள் இவர்களுடைய அவதூறு பரப்புரைகள் மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சியில் பலர் இணைந்தார்கள். அப்படித்தான் 1 விழுக்காடு வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்து 4 விழுக்காடு, 7 விழுக்காடு, 8 விழுக்காடு வாக்குகள் என்று சொல்லி வளர்ந்தது. நாம் தமிழர் கட்சி கட்டப்பட்டதே, வளர்த்தெடுக்கப்பட்டதே இவர்களுடைய அவதூறுகளால் தான். அந்த அவதூறுகளை முழு நேரமாக இவர்கள் யாரெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் இறக்கிவிட்டு நேரடியாக இந்த அவதூறுகளை பரப்புகிறார்கள் என்றால் நாம் நம்முடைய இலக்கை அடைந்து விட்டோம் என்பது மிக தெளிவாக உறுதியாகிறது. இன்னைக்கு காலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேர் திமுகவில் இணைந்தார்கள் என்று சொல்லி செய்திகளை வெளியிட்டார்கள். அந்த 3000 பேரில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு எத்தனை பேர், மற்றவர்கள் எல்லாம் பணம் கொடுத்து எப்படி கூட்டி வரப்பட்டார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் சமூக வலைதளங்கள் முழுக்க நிரம்பி கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அது நமக்கு தெரிந்ததுதான். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு சில நபர்களை அவர்கள் ஏற்கனவே திமுகவில் இணைந்து விட்டார்கள். 2 முறை இணைந்தவர்களை எல்லாம் 3வது முறையாக இணைத்து ஒரு கொஞ்சம் பேர் அப்படி இணைத்தவர்கள். இன்னும் மற்ற நபர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள், பணம் கொடுத்து இணைக்கப்பட்ட நபர்கள். இந்த செய்திகள் அதிலேயும் அம்பலப்பட்டு விட்டார்கள். அடுத்து ஆனால் சீமான் அவர்கள் இன்றைக்கு பேசாத ஒரு செய்தியை பேசியதாக ஊடகங்கள் வெளியிட்டு வருகிறார்கள். தலைவருடைய அண்ணன் மகன் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக ஒரு செய்தி புதிய தலைமுறையில் வருகிறது. அதிலே ஒரு வார்த்தையில் பீப் போடுறாங்க. பீப் போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசாத ஒரு பேச்சை பேசியதாக ஊடகங்கள் பரப்புகிறது. ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி திமுகவுக்கு முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பரப்புகிறார்கள். அதுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவிக்கிறது. அப்பப்பப்பப்பா, எவ்வளோ அக்கறை, எவ்வளோ ஆர்வம்.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு. இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது தெரியும். நெல்சன் சேவியர் திமுகவினுடைய முரட்டு உடன்பிறப்பு. ஹஃபீஸ் அரண்செய் ஊடகம் வைத்திருக்கிறார் அவர். திமுகவை அரண்செய். அந்த ஊடகத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் ஹஃபீஸ் யார் என்பது. முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இறக்கி விட்டிருக்கிறது திராவிடம். திராவிடத்துடைய அடித்தளம் ஆட ஆரம்பித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக திராவிட கூட்டத்தை எல்லாம் அப்படியே நேரடியாக இறக்கி விட்டார்கள். திருமுருகன் காந்தி, கோவை ராமகிருஷ்ணன், இன்னும் யார் யாரையெல்லாமோ இறக்கி விட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட வருகிறோம் என்று சொல்லி அவங்க ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் ஷோரூமுக்கு எதிராக போய் முற்றுகையிட்டது. ஈரோட்டில் காங்கிரஸ்காரர்களை தூண்டிவிட்டு சீமான் இங்கே பரப்புரைக்கு வந்தால் நாங்கள் அவரை தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் அங்கே ஒரு காமெடியை பண்ண, அதே போன்று வேறு சில லெட்டர் பேட் அமைப்புகளை எல்லாம் வைத்து சீமான் ஈரோட்டிற்கு வந்தால் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்றெல்லாம் திமுக என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்து பார்த்தார்கள். இதில் இந்த ஊடகங்களை வைத்து இன்றைக்கு செய்தார்கள் இல்லையா, அதுதான் பேக் ஃபேர் ஆயிடுச்சு அதிக அளவில். ஏன்னா இன்னைக்கு முழுக்க காலையிலிருந்தே அண்ணன் சீமான் அவர்கள் குறித்த செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டது இல்லையா, அதில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசாத செய்தியை வெளியிட்டார்கள் இல்லையா, அந்த செய்தி குறித்த உண்மைத்தன்மை சமூக வலைதளங்கள் முழுக்க கொட்டி கிடக்கிறது. சமூக வலைதளங்களை தாண்டியும் மக்களிடையே அந்த செய்தி போய் சேர்ந்து விட்டது.
புகைப்படம் வந்து இது
அது ஒரு பிக்காளி பையன், அவனை போய்.
இந்த ஊடகங்கள் பித்தலாட்டம் செய்கிறார்கள். சீமான் பேசாத ஒரு பேச்சை பேசியதாக அதில் ஒரு பீப் சவுண்டை போட்டு சில்லறைத்தனமான வேலையை இந்த ஊடகங்கள் செய்கிறதை மக்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். இனி இந்த ஊடகங்கள் என்ன செய்தியை வெளியிட்டாலும் அதை மக்கள் நம்ப மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் குறித்து இவரால் எப்படிப்பட்ட அவதூறு செய்திகளை பரப்பினாலும் இனி மக்கள் அந்த செய்திகளை நம்புவதற்கு முன்பு யோசிப்பார்கள். இவ்வளோ கேவலமான வேலையை இந்த ஊடகங்கள் செய்திருக்கக்கூடாது. இந்த பத்திரிகையாளர் மன்றம் இருக்கிறது இல்லையா, சென்னை பத்திரிகையாளர் மன்றம், எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கிறது தமிழ்நாட்டில். ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் குரல் கொடுத்தீர்களா? இந்த புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு எத்தனை பிரச்சனைகள் நடந்தது? இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, அந்த வழக்கில் இப்போது வரைக்கும் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் இல்லாமல் இருக்கிறது. ஏன் அந்த பத்திரிகையாளர் மன்றம் பேசுங்க? அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களில் எத்தனை பேர் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து பேசினீர்கள்? இவருடைய சமூக வலைதள பக்கங்கள் எல்லாம் பாருங்க. இந்த நெல்சன் சேவியருடைய சமூக வலைதள பக்கங்களை போய் பாருங்க, எத்தனை முறை பேசியிருக்கிறார் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து. இந்த ஹபீஸ் அவருடைய அரண்செய் ஊடகம் எத்தனை காணொலிகள் வெளியிட்டது? ஜீவ சகாப்தன் அவர் எத்தனை முறை பேசினார்? இந்த திராவிட ஊடகவியலாளர்கள் எத்தனை பேர் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து பேசினார்? அதை திசை திருப்பணும், அதை திசை திருப்பணும். திசை திருப்பி விட்டார்கள் இல்லையா அழகாக. இந்த பிரச்சனை வந்ததிலிருந்து ஆனால் சீமான் அவர்களுக்கு எதிராக முழு நேரமாக வேலை செய்து முழு நேரமாக அவதூறு கருத்துக்களை பரப்பி ஆனால் சீமான் அவர்களை வீழ்த்தி விடலாம் என்கிற நோக்கம் ஒன்று. இன்னொன்று முதன்மையான நோக்கம் என்னன்னா அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை திசை திருப்ப வேண்டும். அதை திசை திருப்புவதற்கு இல்லாத பெரியார் என்கிற போலி பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அதை நிறுத்தி அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் சிக்கி இருக்கக்கூடிய ஞானசேகரனையும் பாதுகாக்க வேண்டும். யார் அந்த சார் என்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா, அந்த கேள்வியும் இங்கே எழக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ இதை திசை திருப்ப வேண்டும். திசை திருப்பிடலாம். திசை திருப்புவதன் மூலமாக நாம் நினைத்ததை நடத்தி விடலாம் என்று பகல் கனவு கண்டு இந்த பத்திரிகையாளர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். இல்லைன்னா அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து நீங்கள் முழு நேரமாக பேசியிருக்கணுமா இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவதூறு செய்திகளை பரப்பிய நீங்கள் தொடர்ந்து இதை பரப்புனீங்க இல்லையா? எத்தனை பேர் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து விவாதங்களை எத்தனை நாள் நடத்தினீர்கள்? எத்தனை நாள் நடத்தினீர்கள் நீங்கள்? அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்த போது விவாதமே நடத்தலைங்க இவங்க. சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகள் இவர்கள் மீது கடுமையாக கிளம்பியதற்கு பிறகுதான் பேருக்கு ஒரு விவாதத்தை நடத்தியது ஒரு சில ஊடகங்கள். இப்ப தெரியுதா இந்த ஊடகங்கள் யாருக்காக வேலை பார்க்கிறது என்று? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த ஊடகங்கள் இயங்குகிறது. இந்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இயங்குகிறார்கள். நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. நாங்கள் திமுகவினுடைய அன்அபிஷியல் கொள்கை பரப்பு செயலாளர்கள் தான் என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். ஒத்துக்கொண்டு பேசுங்க. 3.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் எவ்வளவு தவறுகள், எவ்வளவு மோசடிகள், சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, மக்கள் கொந்தளித்து வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை தரப்பு மக்களும் திமுக அரசுக்கு எதிராக போராடுகிறார்கள். சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்று சொல்லி மக்கள் கொந்தளிக்கிறார்கள். இந்த பத்திரிகையாளர்கள் எத்தனை செய்திகளை கொண்டு வந்தார்கள்? எத்தனை மக்கள் போராட்டங்களை ஊடகங்களில் இவர்கள் வெளிக்கொண்டு வந்தார்கள்? விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது இல்லையா திமுக அரசு? எத்தனை ஊடகங்கள் அதை விவாதமாக மாற்றியது? அதெல்லாம் செய்யவே மாட்டார்கள். திமுகவை பாதுகாப்பதுதான் இந்த ஊடகங்களினுடைய முழு நேர வேலை. இப்போ என்ன, ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டி. அப்போ நாம் தமிழரை காட்டித்தான் ஆக வேண்டும். ஏதோ ஒரு வழியில் நாம் தமிழரை காட்டாமல் முடியாது இல்லையா? வெறும் திமுகவை மட்டும் எப்படி காட்ட முடியும்? நாம் தமிழரையும் காட்ட வேண்டும் இல்லையா? அப்போ சரி காட்டணும், வேற வழி இல்லை. அப்போ தவறான செய்திகள் மூலமாக நாம் தமிழரை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம் என்று கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, இப்படி தவறான செய்திகளை கொண்டு போய் சேர்த்து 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 தான் நாம் தமிழர் கட்சியை இந்த அளவிற்கு இவர்கள் வளர்த்து விட்டிருக்கிறார்கள் என்பது. ஐயா ரவீந்திர துரைசாமி அவர்கள் சொல்வார், சீமானுக்கு எதிராக நீங்கள் எதை செய்தாலும் அது அவருக்கு பாசிட்டிவ் தான், அவருக்கு ப்ளஸ் தான். கில்லிங் இன் சைலன்ஸை தவிர வேறு ஏதாலும் நீங்கள் அவரை வீழ்த்த முடியாது என்று. இப்போ கில்லிங் இன் சைலன்ஸும் செய்ய முடியாது. அந்த காலம் எல்லாம் கடந்து விட்டது. ரொம்ப நாளாக கில்லிங் இன் சைலன்ஸ் செய்து பார்த்தார்கள், இனி அது செய்ய முடியாது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக நான் சீமான் அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டார். பெயரை மட்டும்தான் குறிப்பிடவில்லை. இவ்வளவு நாளும் நாம் தமிழர் கட்சி குறித்து எதையுமே பேச மாட்டார். மறைமுகமாக கூட பேசாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பொறுத்து கொள்ள முடியாமல், அவரால் கட்டுப்படுத்த முடியாமல் கோபத்தின் உச்சத்திற்கு சென்று நாம் தமிழர் என்கிற பெயரை தவிர வேறு எல்லாவற்றையும் சொல்லிட்டார். வெகு விரைவில் நாம் தமிழர் என்கிற பெயரையும் சீமான் என்கிற பெயரையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வார், சொல்லி விமர்சிப்பார்.
விமர்சிப்பார். அது நடக்கும், அது நடக்கும். இன்னைக்கு ஏன் இவர்கள் இவ்வளவு பதட்டப்படுகிறார்கள் என்றால், இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிக்க போகிறார். இப்ப புரியுதா ஏன் இவ்வளவு பதட்டம் என்று? ஈரோடு கிழக்கில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று பேசக்கூடிய பேச்சுகள் என்பது அதிக அளவில் மக்களிடையே போய் சேரத்தான் போகிறது. அப்ப இவங்க என்ன செய்யணும்? அதுக்கு முன்னாடி சீமானின் பெயரை டேமேஜ் செய்து விட வேண்டும். ஒரு நாள் ஊடகத்தில் ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலமாக அண்ணன் சீமான் அவருடைய பெயரை டேமேஜ் செய்து விடலாம் என்று இவர்கள் நம்புகிறார்கள் என்றால், இவர்களை நினைத்து பரிதாபப்படுவதை தவிர வேற ஒன்றும் செய்ய முடியலை. நீங்கள் தொடர்ந்து போடுங்க, இது மாதிரியான செய்திகளை நீங்கள் வெளியிடுங்கள். நல்லதாக போடுறீங்களோ கெட்டதாக போடுறீங்களோ போடுங்க. நாம் தமிழர் குறித்த செய்திகளை நீங்கள் தயவு கூர்ந்து நிறுத்தாமல் தினமும் நீங்கள் வந்து வெளியிடுங்க. பத்திரிகையாளர்கள் என்கிற பெயரில் சில்லறைத்தனமான கேவலமான வேலையை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இன்றைக்கு செய்தீர்கள் இல்லையா, அதை தேர்தல் முடிகிறது வரைக்கும் நீங்கள் செய்யணும். தயவு செய்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய கைகளில் தான் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி இருக்கிறது. அதனால் நீங்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய இந்த நற்பணியை தொடருங்கள்.